உலக கடித தினத்தை முன்னிட்டு என் அன்புள்ள தோழி சக்தி ஸ்ரீக்கு நான் எழுதும் கடிதம். என் தோழி அல்ல அவள், என் உடன்பிறவா சகோதரி அவள். உன்னை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு சிந்தனையில் வருவது என்னவென்று தெரியுமா? என்னுடன் என் சகோதரியாக நீ பிறந்திருக்க கூடாதா? எனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உன்னை நினைத்தால் போதும், கஷ்டங்கள் சட்டென்று மறந்துவிடும். உனக்கு என் மேல் அன்பு இருக்குமோ இருக்காதோ அது எனக்கு தெரியாது. ஆனால் உன்மேல் நான் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறேன். உன்னை நான் கஷ்டப்படுத்தியிருந்தால் என்னை மன்னித்து விடு நீ. உனக்கு எந்த துன்பங்களும் வரக்கூடாது. உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே நிலவிருக்க வேண்டும் என்று இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு துன்பங்கள் வரும்போதெல்லாம் என்னை இன்பப்படுத்தியிருக்கிறாய். அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நீ எனக்கு சகோதரியாக பிறக்க வேண்டும். உன்னுடைய இனிமையான குரலை கேட்டால் போதும், என் உள்ளம் குளிர்ந்துவிடும். உன் மீன் போன்ற கண்கள், உன் மயிலிறகு போன்ற கைகள், உன்னை வர்ணிக்க எனக்கு வார்த்தைகள் இல்லை. இப்படிக்கு உன் அன்புள்ள தோழி நேனேகா. நன்றி.